அதே மாதிரி இன்னொரு விஷயம், மௌத்தா போயிட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணணும்? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டி இப்படி வச்சிடுறாங்க கைகளை. இறந்தவர்களுக்கு தக்பீர் தேவையா? இது ரசூலா காட்டி தந்த முறையா? கிடையாது. நீங்க இப்படி தக்பீர் கட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க குளிக்க ஊத்தும் போது நீங்க இந்த கைகளை எடுத்தா என்னவாகாது, அது வரவே வராது. அப்ப இந்த அக்கல் கீழெல்லாம் நம்ம தூய்மைப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அது இது மாதிரி செய்யணும் ரசூலா நம்மளுக்கு காட்டியே தரல. நம்ம சாதாரணமா ஒருத்தவங்க மூத்தா போயிட்டாங்கன்னா அவங்களுடைய கைகளை சாதாரணமா இந்த நிலையிலே வச்சிடணும். கால்கள் அதே மாதிரி என்ன ஆயிருக்கும், விரிஞ்ச நிலையில தான் இருக்கும். இன்னைக்கு வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சைடாவே அவங்க படுத்து படுத்து அந்த நரம்பு எலும்புகள்லாம் அப்படியே ஸ்டிப்பா இருக்கும். அதை நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா நம்ம ஜனாசா கஃபனிடும் போது அது எப்படி இருக்கும், அது ஒரு வாகே இல்லாம அந்த மேல் பகுதி கால் பகுதி எல்லாம் தூக்கிட்டு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அவங்க வயசானவங்க அவங்க ரொம்ப நாள் அப்படியே இருந்தாலும் உயிர் நீங்கினதுக்கு அப்புறம் ஓரளவு அந்த எலும்புகள்லாம் என்னவாகும், தளர்ந்து போயிடும். உடனே என்ன பண்ணுங்க, அந்த கை கால்களை நல்லா நீட்டி விட்டு முடிஞ்ச அளவுக்கு கால்களை நல்லா இறுக்கமா வச்சிருங்க. ஏன்னா நீங்க கால் ஓபன் பண்ணி இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா காத்து உள்ள போக போக இந்த வயிறு என்ன ஆகும், அப்படியே உப்பிடும். அதனாலதான் ஒரு சில ஜனாசாக்களுக்கு வந்து மறைச்சிருக்கும் போது சாதாரணமா இருக்கிற வயிறு கொஞ்ச நேரத்துல என்னவாயிடும், அப்படியே உப்பிடும். அதனால உடனே இந்த கால்களை என்ன பண்ணுங்க, நல்லா இப்படி வச்சிருங்க. முடிஞ்சா இந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஒரு கயிறு ஒரு துணியால சும்மா லைட்டா ஒரு முடிச்சு கொஞ்ச நேரம் போட்டு வச்சீங்கன்னா அந்த கால் அப்படியே நின்றும். அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அப்போ நம்ம ஜனாசா ஒருத்தவங்க மரணிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய கண்களை நம்ம கசக்கி விடணும், கை பகுதிகளை நீட்டி விடணும், கால்களை நம்ம நீட்டி விடணும். அதே மாதிரி இன்னைக்கு ஜனாசாவுடைய அந்த வீடுகள்ல அந்த நேரத்துல குளிப்பாட்ட நம்ம போகும் பொழுது அப்பதான் என்ன பண்ணுவாங்க, கற்பூரத்தை கொண்டு வந்து தூள் பண்றது, அப்பதான் இழந்த இலைய தேடி அலையிறது, இந்த மாதிரி ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இது என்ன ஆகும்னா அந்த ஜனாசாவை அந்த குறுகிய நேரத்துல நம்ம கொண்டு போய் தொழுக வச்சு கொண்டுட்டு போறதுல இது தாமதம் ஏற்படும். இதை எல்லாரும் என் வீட்டுல எல்லாருமே அந்த சோகத்துலதான் இருப்போம். யாராச்சுன்னா ஒருத்தர் ஒரு கவனத்தோட அந்த ஜனாசாவுக்கு தேவையான கஃன் ஆடைகளை நம்ம தயார்படுத்திட்டோமா, அதற்கு குளிக்க ஊத்துறதுக்கான இழந்த இலைகளையும் கற்பூரத்தையும் நம்ம தயார்படுத்திட்டோமான்னு பார்த்து அதை நம்ம என்ன பண்ணணும், முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கணும். கற்பூரம் ரொம்ப திக்கா இருக்கு, அது நம்மளால வந்து என்ன பண்ண முடியல, தண்ணியில சீக்கிரமா ஊறாது, கடைசி நேரத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் அது கிடைச்சிச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுங்க, அதை நல்லா தூள் பண்ணி மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டி அதை நல்லா வச்சுட்டீங்க, ஒரு சுடு தண்ணியில கலந்து வச்சுட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அது என்னவாயிடும், கரைஞ்சிரும். நீங்க அப்படியே தண்ணியில ஊற வச்சீங்கன்னா அது என்னவாகாது, கரையவே கரையாது. நல்லா தூள் பண்ணிட்டு மிக்சியில நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு சுடு தண்ணியில ஒரு பாத்திரத்துல சுடு தண்ணி வச்சு அதுல நீங்க கலந்து வச்சுக்கலாம்.
அதே மாதிரி ஜனாசா இழந்த இலை கட்டாயம் ஜனாசா குளிக்காட்டக்கூடிய தண்ணீர்ல எல்லா தண்ணீர்லயுமே இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ரசூல்லா ஒற்றை படையில தான் குளிக்காட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு 5 பாத்திரத்துல தண்ணி, 3 பாத்திரத்துல தண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க. இது என்னது? இப்படி இத்தனை பாத்திரங்கள்ல தான் தண்ணி வைக்கணும்லாம் ரசூல்லா சொல்லல. ரசூல்லா சொன்ன என்னது? இழந்த இலைகள் கலக்கப்பட்ட தண்ணீர்லாம் திறந்து விட்டுக்கிட்டு நம்ம அதையே எடுத்து குளிக்க ஊத்திக்கிட்டே இருக்கலாம். இறுதியா முடிச்சுட்டோம், அந்த கடைசி தண்ணி வரும் பொழுது அப்ப அந்த தண்ணியில என்ன பண்ணிக்கலாம், கற்பூரத்தை நல்லா கலந்து இறுதியாக அந்த தண்ணீரை என்ன பண்ணலாம், ஊத்தலாம். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நீங்க அந்த ஜனாசாவை குளிக்க ஊத்தும் போது ஒழு செய்யக்கூடிய உறுப்புல இருந்து வலது புறத்துல ஒழு செய்யக்கூடிய உறுப்புல இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஆரம்பிங்கன்றாங்க. நம்ம முதல்ல ஒழு செய்யக்கூடிய உறுப்பு எது? கைதான். இந்த வலது கை பகுதியில என்ன பண்ணணும், ஒழு செய்யக்கூடிய உறுப்புல இந்த வலது கையில நம்ம என்ன பண்ணணும், முதல்ல தண்ணீர் ஊத்தணும். தண்ணீர் ஊத்திட்டு அடுத்தது என்ன பண்ணலாம், நார்மலா இந்த ஸ்டார்டிங் மட்டும்தான் வலது புறம் ஒழு செய்யக்கூடிய உறுப்புல இருந்து ஆரம்பிக்கணுமே தவிர ஒவ்வொரு முறையும் ஒழு செய்யக்கூடிய உறுப்புல இருந்து போகணும்லாம் கிடையாது. நம்ம இந்த கையை கழுவிட்டோம்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், தலையில இருந்து நம்ம தண்ணீர் ஊத்தலாம். இது ரசூல்லா சொல்லும் போது முடிவு என்பது எப்படிதான் இருக்கணும், ஒற்றை படையில தான் இருக்கணும். நம்ம எத்தனை முறை வேணாலும் குளிக்க ஊத்தலாம், ஆனா அந்த முடிவை எப்படி ஆக்கிக்கோங்க, ஒற்றை படையில வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இப்ப ஒற்றை படைனா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இங்க தலையில ஊத்த ஆரம்பிக்கிறோமா, நம்ம ஊத்த ஆரம்பிச்சும் போது அவங்க ஜடை போட்டிருப்பாங்க. அந்த சடைகளை என்ன பண்ணணும், அவிழ்த்து விடணும். அவிழ்த்து விட்டுட்டு நம்ம இங்க இருந்து ஊத்த ஆரம்பிக்கிறோம். நம்ம இங்க இடையில நம்ம எவ்வளவு வேணாலும் நம்ம தண்ணீர் ஊத்திக்கலாம். இதுக்கு கணக்கு இத்தனை வாளி கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க, வீட்டுல உள்ள எல்லா பிள்ளைகளும் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வாளி தண்ணி எடுத்து கொடுங்க, தண்ணியில உங்களுடைய கையை நனைங்க அப்படின்னா. இது ரசூல்லா சொன்ன வழிமுறைகள் கிடையாது. சாதாரணமா என்ன பண்ணலாம். இன்னொன்னு ஒண்ணு, எங்க அம்மா வந்து குளிர் தாங்க மாட்டாங்கம்மா, இருங்க நாங்க சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வரோம். நீங்க ஊத்தக்கூடிய தண்ணி சுடு தண்ணியா பச்சை தண்ணியா குளிருதா சுடுதாலாம் என்னது அங்க ஜனாசாக்கு தெரிய போறது இல்ல. அதுபடி இந்த சுடு தண்ணி போட்டுதான் குளிக்க ஊத்தணும்ன்றதும் என்னது கட்டாயம் கிடையாது. அப்புறம் இன்னொன்னு என்னது, ஜம்ஜம் தண்ணி இருக்கு, கடைசி தண்ணியா ஜம்ஜம் தண்ணீரை அதை கலந்து ஊத்துங்கன்னா இதுல ரசூல்லா காட்டி தந்த வழிமுறையா அதுவும் கிடையாது. ஜம்ஜம் தண்ணீரை கலக்கணும், சுடு தண்ணியில தான் குளிக்க ஊத்தணும். இன்னொரு ஒரு ஊருங்கள்லாம் நாங்க செந்தலைப்பட்டினம் அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்க வந்து ஜனாசாவுடைய அந்த பயிற்சிகள் கொடுக்கும் பொழுது வித்தியாசமா ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நாங்கெல்லாம் கற்பூரத்தை கலக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா உங்க ஊர்கள்ல எல்லாம் கடல் கிடையாது, தஞ்சாவூர்ல நம்மளுக்கு கடல் கிடையாது. இந்த மாதிரி கடல் இல்லாத பகுதியில உள்ள மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கற்பூரத்தை கலக்குவாங்க.
எங்க ஊர்ல கடல் இருக்கு, நாங்க என்ன பண்ணுவோம்னா நீர்லயே தூய்மையான நீர் என்ன நீர் தான், கடல் நீர் தான் அப்படின்னு சொல்லி கடைசி தண்ணியா கடல் தண்ணியை கொண்டு வந்து என்ன பண்ணுவோம், குளிக்க ஊத்துவோம்னாங்க. இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இன்னமும் ஒவ்வொரு ஊருங்கள்ல புது புது விதமான வித்தியாசங்களை என்ன பண்ணி வச்சிருக்காங்க, உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கடைசி தண்ணி கடல் தண்ணியா இருக்கணும், ஆத்து தண்ணியா இருக்கணும், குளத்து தண்ணியா இருக்கணும்லாம் என்னது ரசூல்லா சொல்லி தரல. இறுதி தண்ணீர் எதுவாக இருந்துக்கட்டும், கற்பூரம் கலக்கப்பட்ட தண்ணீராக இருக்கட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க இங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்க. முதல்ல அந்த துணி மெயின் என்னன்னா, ஜனாசாவை குளிக்காட்டும் பொழுது அந்த ஆடைகள் இருக்கு இல்லையா, அவங்க ஆல்ரெடி ஒரு ஆடை போட்டிருப்பாங்க. அந்த ஆடைகள் வந்து இறுக்கமாக இருக்கும். நம்ம தண்ணீர் ஊற்றும் போதோ இல்ல நம்ம சோப்பு போடணும்னு நினைக்கும் போதோ அது என்னவாகாது, அது உடலுக்குள்ள அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்த முடியாது அப்படின்ற சூழல் வரும் பொழுது முன்னாடியே சொன்னாங்க, அந்த ஆடைகளை என்ன பண்ணலாம், கிழிச்சு எடுத்துட்டு அந்த உடலை வந்து நிர்வாணமாக இருக்கிற நிலையில என்ன பண்ணக்கூடாது, நம்ம குளிக்க ஊத்தக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆடையை கொண்டு அவங்களுடைய உடல்ல என்ன பண்ணலாம், தண்ணீர் சீக்கிரமா உள்ள போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆடையை கொண்டு என்ன பண்ணணும், இப்படி மூடிடணும். இப்படி மூடிட்டு குளிக்க ஊத்தும் பொழுது அதை முழுமையா அகற்றிக்கிட்டு பார்த்துக்கிட்டு பொறுமையாலாம் என்ன பண்ணக்கூடாது, எல்லாம் ஒவ்வொரு பகுதியா பார்த்து பார்த்து அப்படிலாம் செய்யணும்லாம் கிடையாது. இப்ப இந்த ஆடை இருக்குன்னா இந்த ஆடைக்கு மேலேயே நம்ம என்ன பண்ணலாம், தண்ணீரை ஊற்றி தூய்மைப்படுத்தலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சிருக்கும் பொழுது அப்ப மக்களுக்கு இடையில ஒரு குழப்பம் ஏற்படுது. எப்படின்னா, மற்றவர்களுக்கு குளிக்காட்டுற மாதிரி அதாவது உடைகளை அகற்றிட்டு கலைச்சிட்டு நம்ம ரசூலாக்கு குளிக்க ஊத்துறதா, இல்ல அதே உடையோடையே நம்ம என்ன பண்றது, குளிக்க ஊத்துறதா அப்படின்னு சொல்லி மக்களுக்கு இடையில ஒரு குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க. அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு சிறு தூக்கத்தை அந்த மக்களுக்கு கொடுத்துறான். எல்லா மக்களும் என்ன பண்ணிடுறாங்க, இதே வாதம் பண்ணிக்கிட்டே இருந்து அப்படியே தூங்கிடுறாங்க. கடைசியில அல்லாஹ் என் ஆதாய ஒரு ஓரத்துல இருந்து ஒரு பகுதி அந்த வீட்டோடைய ஒரு மூலையில இருந்து ஒரு குரல் வருது, என்ன பண்ணுங்க, ஆடையோடைய நீங்க என்ன பண்ணுங்க, அவங்கள தூய்மைப்படுத்தி குளிக்க ஊத்துங்க அப்படின்னு. ஆனா அது யார் சொன்னது, எங்க இருந்து அந்த குரல் வந்துச்சுன்றது யாருக்குமே தெரியல. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, அவங்க அணிஞ்சிருந்த ஆடைக்கு மேலேயே தான் என்ன பண்ணாங்க, அவங்கள தூய்மைப்படுத்தினாங்க. ஆனா பிறருக்கு சாதாரணமா அதை கேக்குறாங்கல்ல, மற்றவர்களுக்கு மாதிரி ஆடைகளை அகற்றிட்டு நம்ம குளிக்க ஊத்துறதான்னும் போது அப்ப ஆடைகளை அகற்றிட்டு என்ன பண்ணலாம், தாராளமா நம்ம குளிக்க ஊத்தலாம். அப்ப இந்த மேல ஒரு துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த ஆடைகளை ஃபுல்லா அகற்றிட்டு அதற்கு மேல நம்ம தண்ணீரை ஊத்துறோம். இங்க இருந்து நம்ம கொண்டு வரோமா, கொண்டு வந்து ஒவ்வொரு பகுதியிலயா ஃபுல்லா ஈரம் பண்ணிக்கிட்டே வரும். நம்ம கால் வரைக்கும் கொண்டு வந்து ஃபுல்லா முடிச்சிட்டோம். இது என்னது, ஒண்ணு முடிஞ்சு போச்சு. நம்ம ஒரு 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 வாட்டி நம்ம குளிக்க ஊத்தியாச்சு. இப்போ நிறைய இடங்கள்ல என்ன பண்றாங்கன்னா சோப்பு பயன்படுத்துறாங்க. இந்த சோப்பை சீவி வச்சு அதை சுடு தண்ணியில கலக்கி நீங்க அப்படி வச்சு குளிக்காட்டும் போது என்ன ஆகும்னா அந்த சோப்பு வந்து அப்படியே என்னவாகும், திப்பி திப்பியா அப்படியே உடம்புல படிஞ்சிரும். நிறைய தண்ணீரும் நம்மளுக்கு என்னமாகும், விரியமா ஆயிட்டே இருக்கும். அந்த சோப்பை போட்டு எடுத்துறது காட்டியும் அது நம்மளுக்கு ரொம்ப நேரமும் அதிகமாகுது, அதுக்கான தண்ணீரும் விரையும் அதிகமாகுது. அதுக்கு ரொம்ப இலகுவான வழி என்னன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு லிக்விடா விக்குது சோப்பு வந்து நம்மளுக்கு இன்னைக்கு லிக்விடா விக்குது. இந்த லிக்விடை வாங்கி வச்சுக்கிறது தான் இன்னைக்கு என்னது ரொம்ப சிறந்தது. ஏன்னா அந்த ஜனாசாக்கும் என்ன இருக்காது, ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்ச்சி அதை எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தும் போது இந்த லிக்விட் வந்து சீக்கிரமா என்னவாயிரும், சட்டுன்னு அந்த நுரையெல்லாம் வேகமா போயிடும். தண்ணீரும் என்னவாகும், குறைஞ்ச முறையில தான் செலவாகும். அதை கொண்டு என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இத வந்து இந்த குளிக்காட்டக்கூடிய போது எல்லாரும் ஒரு 10-15 பேர் நின்றுகிட்டு இதை செய்யணும்லாம் கிடையாது. 3 பேர் 2 பேர் என்னது போதும், அதிகபட்சம் ஒரு 3 பேர். ஏன்னா தலைப்பகுதியில ஒருத்தவங்க நின்று, ஏன்னா இந்த ஜனாசாவை திருப்புறதுக்கெல்லாம் ஆள் தேவைப்படும். ஒரு ஆளால 2 ஆளால இது என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அப்போ ஒரு அதிகபட்சம் ஒரு 3 பேரோ 4 பேரோ, அதுவும் நெருங்கிய அந்த குடும்பத்திற்கு நெருக்கமானவங்க. ஏன் அப்படின்னா இதுல ஒரு பெரிய ஒரு அல்லாஹ் வந்து ஒரு நன்மையை நம்மளுக்கு கொடுக்கறான். என்ன அப்படின்னா, இந்த ஜனாசாவை குளிக்க ஊத்தக்கூடியவங்க ரகசியத்தை பேணக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யாரா இருந்தாலும் வாங்க குளிக்க ஊத்திட்டு போங்க அப்படின்ட்டு யாரையோ ஒருத்தவங்களை நம்ம கொண்டு வந்தோம்னா, இத்தனை நாள் வரைக்கும் அந்த ஜனாசாவுடைய உடல் அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்க உடல்ல ஒரு குறை இருந்திருக்கும். அந்த குறை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்த ஜனாசாவை கையாளக்கூடியவங்களுக்கு கட்டாயம் அந்த குறை தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணக்கூடாது, அந்த குறைகளை போய் பிறர்கிட்ட அப்படியே போய் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அவங்க உடல்ல இப்படி இருந்துச்சுமா, இந்த இடம் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த ஜனாசாவுடைய உடல்ல இருக்கக்கூடிய குறைகளை போய் என்ன பண்ணக்கூடாது, அம்பலப்படுத்தவே கூடாது. இந்த ஜனாசா குளிக்காட்டக்கூடியவர்களுக்கு மெயினா முக்கியமா இருக்க வேண்டியது என்ன, ரகசியத்தை பேணக்கூடியவர்களாக இருக்கணும். சாதாரணமா இந்த ரகசியத்தை பேணினா மட்டும் போதுமா? அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்து என்னன்னா, யார் ஜனாசாவுடைய குறைகளை மறைக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்கள 40 முறை என்ன பண்றானா, அல்லாஹ் என்ன பண்றான், அவங்கள மன்னிக்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து. நம்ம ஒரு முறை 2 முறை அல்லாஹ் நம்மள மன்னிக்கிறான், 40 முறை அல்லாஹ் என்ன பண்றான், நம்மளை மன்னிக்கிறான். அப்படின்னா நம்ம இந்த ஜனாசா உடல்ல இருக்கக்கூடிய குறைகளை என்ன பண்ணக்கூடாது, வெளிக்காட்டவே கூடாது. இப்ப நம்ம சோப்பு போடுறோம், இந்த சோப்பு போட்டுட்டு இருக்கும் போது இந்த நகங்களுக்குள்ள குச்சியை விட்டு அந்த அழுக்குகளை எடுக்கிறது, அப்புறம் வந்து இந்த படிஞ்சு இருக்கக்கூடியதை போட்டு நகத்தை வச்சு சுரண்டுறது, இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நார்மலா ஒரு குழந்தைக்கு நம்ம எவ்வளவு அழகா பொறுமையா நம்ம ஊத்துவோம், அது மாதிரி அந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் தலையில ஒரு பக்கம் ஒரு ஆள் நின்றுக்கலாம், உடம்புல ஒரு ஆள் தேய்க்கலாம், கால் பகுதியில ஒருத்தவங்க, இந்த மாதிரி நின்று அந்த ஜனாசாவுடைய உடல்கள்ல அழகா சோப்பு போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும், பின்பக்கம், முன்பக்கம் போட்டுட்டோம், இது நம்மளுக்கு சிரமமா இருக்காது. இப்ப பின்பக்கம் நம்ம போடணும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கால் இருக்கு இல்லையா, இப்பவும் சொல்றேன், வலது காலை தான் தூக்கி போடணும், அதுக்கப்புறம் தான் இடது காலை போடணும்னா கிடையாது. எந்த காலை வேணாலும் என்ன பண்ணலாம், தூக்கி போடலாம். அப்ப இந்த கால் பகுதிய இன்னொரு கால் மீது இப்படி போடணும். இப்படி கால் இருக்கா, இந்த ஒரு காலை எடுத்து இன்னொரு கால் மீது நீங்க இப்படி போட்டீங்கன்னா ஜனாசாவை திருப்புறது எப்படி இருக்கும், இலகுவா இருக்கும். அப்ப நீங்க ஜனாசாவை இப்படி நீங்க திருப்பும் பொழுது இந்த சைடு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம இப்படி புடிச்சுக்கிட்டோம், ஒருத்தவங்க புடிச்சுக்கிட்டோம்னா இந்த பக்கத்துல என்ன பண்ணுவாங்க, நல்லா ஃபுல்லா தூய்மை சோப்பு போட்டு நல்லா தூய்மைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இந்த காலை இப்படி எடுத்து வச்சுட்டு இந்த காலை இதற்கு மேல போட்டு இந்த ஜனாசாவை என்ன பண்ணணும், அப்படியே பொறுமையா திருப்பும் பொழுது இந்த சைடு இருக்கவங்க இப்படி புடிச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணலாம், இங்க தூய்மைப்படுத்திட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, தண்ணீரை கொண்டு நம்ம இங்க இருந்து ஊத்த ஆரம்பிக்கிறோமா, அந்த சோப்பு நுரையெல்லாம் முழுசா போயிடும். போற அளவுக்கு அந்த ஊத்திக்கிட்டே இருக்கும் போதே அந்த அந்த இழந்த இலை ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணியில இருந்து வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சோப்பு நுரைகள் இருக்கும். அந்த தண்ணீரெல்லாம் உடனே உடனே என்ன பண்ணுங்க, ஒருத்தங்க தண்ணீர் ஊத்தி தூய்மைப்படுத்தும் போதே அந்த தண்ணீர்களை அந்த சோப்பு நுரைகளையும் நம்ம அகற்றி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமா என்ன பண்ணலாம், முடிக்கலாம். அந்த உடல்ல அது எப்படி இருக்காது, அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்காது. அப்ப நம்ம இந்த மாதிரி தண்ணீரை ஊத்துறோம். அதே மாதிரி பின்பகுதியில உள்ள நுரைகளை எடுக்கணும். அப்பயும் அதே மெத்தட் தான், கால்களை இப்படி தூக்கி போட்டுட்டு திருப்பி ஃபுல்லா நம்ம கழுவிட்டதுக்கு அப்புறம் ஃபுல்லா கால் வரைக்கும் ஊத்தி முடிச்சாச்சு. இது எத்தனாவது? இரண்டாவது. இதோட முடிச்சிடலாமா? இன்னும் ஒண்ணு இருக்கா? இதுல போதும். இதுவே என்னது, ஒரு முறை நம்ம முழுமையா தண்ணீர் ஊத்தி உடம்ப ஃபுல்லா ஈரம் பண்ணிட்டோம். இரண்டாவதா சோப்பு போட்டு முடிச்சோடனே உச்சியில இருந்து பாதம் வரைக்கும் ஃபுல்லா நம்ம கழுவிட்டோம். இதோட போதும், அடுத்து நம்ம இறுதி தண்ணீரா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு ஒற்றைப்படையா நம்ம முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கடைசி தண்ணீர், அந்த மூணாவதா ஊற்றக்கூடிய தண்ணீர்ல என்ன பண்ணணும், இழந்த கற்பூரத்தையும் இழந்த இலையும் அதுல இருக்கும் கற்பூரத்தையும் சேர்த்து என்ன பண்ணணும், நல்லா கலந்து அந்த தண்ணீரை நம்ம என்ன பண்ணணும், இறுதியாக மேல தலையில இருந்து ஃபுல்லா உடல் முழுக்க எல்லாத்தையும் ஃபுல்லா கால் வரைக்கும் இடையில எவ்வளவு வேணாலும் நம்ம ஊத்திக்கலாம். ஃபுல்லா நம்ம கொண்டு வந்துட்டோம்னா இதோட என்னவாயிடும், முடிஞ்சிடும். இதுவே போதுமானது. இதுக்கப்புறம் நம்ம ஊத்தணும்னு ஆசைப்பட்டா ஊத்தலாம், ஆனா இதுவே என்னவாயிடும், திருப்திகரமா நம்ம எவ்வளவு சுத்தமா பண்ண முடியுமோ அது எல்லாமே இதுலயே முடிஞ்சிடும். இதுல நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கற்பூர தண்ணி இன்னும் ஒரு சில இடங்கள்ல இப்ப சமீப காலமா என்ன பண்றாங்க, ஜனாசாக்கு குளிக்காட்டும் பொழுது முதல் தண்ணியிலே என்ன பண்றாங்க, இந்த கற்பூரம் கலந்த தண்ணியை தூக்கி ஊத்திடுறாங்க. இப்படி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ரசூல்லா இறுதியாக தான் என்ன செய்யணும்னு இருக்காங்க, கற்பூரம் கலந்த தண்ணீரை ஊத்த சொல்லியிருக்காங்க. அப்ப எடுத்த எடுப்புலயே என்ன பண்ணக்கூடாது, கற்பூரம் தண்ணீரை கலக்க கூடாது.
இறுதி தண்ணீர் தான் எதுவாக இருக்கணும், கற்பூரம் கலந்த தண்ணீரா இருக்கணும். இப்படி நம்ம மேல இருந்து ஊத்திட்டு வந்துட்டோமா, ஃபுல்லா எல்லாம் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் துணி என்ன பண்ணணும், ஆயத்தமா முன்கூட்டியே ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடியே கஃன் துணிகளை கட் பண்ணி வச்சிடணும். அந்த கஃனுக்கு துடைக்கிறதுக்கான ஆடை ஏதாச்சும் நல்லா காட்டனா ஈரத்தை நல்லா உரியக்கூடிய அளவுக்கு உள்ள துணிகளை என்ன பண்ணலாம், எடுத்து அந்த துணிகளை வச்சு நம்ம முன்கூட்டியே எல்லாம் தயார் நிலையில வச்ச துணிகளை கொண்டு என்ன பண்ணணும், ஜனாசாவுடைய தலைப்பகுதியை ஒருத்தவங்க நல்லா துடைக்கலாம், உடல் பகுதியை இது மாதிரி ஈரம் இல்லாம ஃபுல்லா என்ன பண்ண, துடைக்கும் போது அப்படியே போட்டு அழுத்தி அப்படிலாம் துடைக்க கூடாது. சும்மா அப்படியே ஒத்தி ஒத்தி எடுப்போம் இல்லையா, ஈரம் அந்த துணியோட ஒட்டாத மாதிரி. மறு துணி போடும்போது அந்த மறு துணிலாம் என்னவாக கூடாது, அந்த ஈரம் படக்கூடாது. அந்த அளவுக்கு உடல்ல உள்ள எல்லா துணி ஈரத்தையும் எடுத்துட்டு அந்த துணியை வச்சு என்ன பண்ணலாம், டேபிள் மேல உள்ள தண்ணீர் எல்லாத்தையும் முழுசா தொடச்சி நம்ம எடுத்துடணும். இந்த துணிகளெல்லாம் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அந்த ஜனாசா கையாளும் போது பயன்படுத்தின துணியெல்லாம் அப்படியே தூக்கி என்ன பண்றாங்க, தூக்கி போட்டுறாங்க. அப்படி தூக்கி போடணும்னா என்னது, எந்த அவசியமும் கிடையாது. நம்ம திரும்பி என்ன பண்ணலாம், நல்லா சுத்தமா அதை தூய்மைப்படுத்திட்டு நம்ம அதை தாராளமா பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், குளிக்காட்டி முடிச்சாச்சு. இந்த முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், கஃன் இடுறதுக்கான வேலையை செய்வோம். ஆனா இந்த கஃனுடைய ஆடைய நம்ம குளிக்க ஊத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், குளிக்க ஊத்துறதுக்காக வரணும். அப்படி நம்ம வந்தோம்னா குளிக்க ஊத்துன அடுத்த செகண்ட் என்ன பண்ணலாம், டக்கு டக்குன்னு கஃன் இட்டுடலாம். சுக்ரியா இருக்கும், சுக்ரியா. அஸ்ஸலாமு அலைக்குமா. இன்ஷால்லா இன்னும் பாங் சொல்றதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு மகரிபுடைய பாங்குக்கு. இன்ஷா எல்லாரும் போய் ஒழு செஞ்சுட்டு தொழுதுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் கஃன் இடுற முறைகள், துணி எப்படி நம்ம கிழிக்கணும், எப்படி நம்ம கஃன் இடணும் அப்படின்ற முறைகளை இன்ஷா அல்லாஹ் மகரிபுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.